எல்லாரும் தீபாவளி கொண்டாடி முடித்து ஓஞ்சு போயிருப்பீங்க. நேற்று தீபாவளி அப்படிங்கிறதால ஆடியோ எடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி வீடியோஸ் நிறையா போட முடியல. அதனால தான் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோவை பயன்படுத்திக்கிட்டு ஒரு காலம் கடந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதோட இந்த வீடியோ எதுக்குன்னா, உங்களுக்கு ஏதாவது டாபிக் தோணும்ல, அந்த டாப்பிக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட்டில் இருக்கக்கூடியதை வச்சு நாம் அடுத்த வீடியோவில் பேசுவோம். உதாரணத்துக்கு நம்ம அடிக்கடி போடுவோம்ல, funny moments cricket, angry moments in cricket, தன்னம்பிக்கை மூமெண்ட்ஸ் இன் கிரிக்கெட்டுன்னு சொல்லிட்டு நிறையா போட்டுட்டு இருந்தோம்ல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டாபிக் தெரிஞ்சாலோ, இல்லை இந்த பிளேயர் பற்றி பேசினா நல்லா இருக்குன்னு நீங்கள் நினச்சாலோ அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை பற்றியெல்லாம் பேசுகிறேன். ஸோ இந்த கமெண்ட் செக்ஷனை உங்களுக்கு ஒரு டாபிக் தெரியுமில்ல, அந்த டாப்பிக்கை பயன்படுத்தி நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது விரிவாக தெரிஞ்சாலுமே அதை கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டை போட்டு இவர் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்ல முயற்சி பண்ணுறோம். கிரிக்கெட் மட்டும் கிடையாது, சினிமா சார்ந்து உங்களுக்கு எது தெரிஞ்சாலுமே அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது அடுத்த வீடியோவை நான் போடுறேன். உங்களுடைய கமெண்ட்டை காட்டி உங்கள் பெயரை சொல்லியே நான் போடுறேன். என்ன சொல்லணுமோ அதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க.